ஹாய் கைஸ், இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாம். தொக்கு வெரைட்டிஸ்க்கெலாம் கொஞ்சம் ஆயில் எப்போவுமே சேர்த்து தான் ஊற்றிக்கணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம், சோம்பு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் முழுசாக சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து தட்டி சேர்க்கும்போது இந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதனால் தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதும் அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு தொக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி எல்லாம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கி எண்ணெய் லைட்டாக மேலே பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக விடலாம்.
நடுவில் மூடி ஓப்பன் பண்ணி அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு திரும்பவும் வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ காய் ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்திருக்கு. நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். எப்போவும் தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது அதனோடய ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம புளிப்பு சேர்க்கறதுனால வயிறு எரிச்சல் அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தொக்கு வந்து நல்லா திக்காகவும் ஆகிட்டு இருக்குது. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரைஸு, இட்லி, தோசை, தயிர் சாதம், ஈவன் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மணக்க மணக்க முருங்கைக்காய் தொக்கு ரெடி. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Please give me your love and support guys. See you next video. Bye.